Ennore Today சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் சந்திக்கவிருக்கும் பிரபலம் இந்து முன்னணியின் மாநில செயலாளர் மணலி மனோகரன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்துக்கள் பெரும்பான்மையாக 80% பேர் இந்த நாட்டில் இருந்தாலும் இந்துக்களுக்காக போராட நிறைய இயக்கங்கள் இருக்குது. அதில் இந்து முன்னணி முன்னணியில் இருக்குது. இது அவசியம் தானா? ஏன்னா மக்களுக்கு 80% இருக்கிற மக்களுக்கு அவசியம் தானா? இது சிறுபான்மையினருக்காக இருந்ததுன்னா பரவாயில்ல, பெரும்பான்மையினருக்கு இயக்கம் தேவைப்படுதுங்களா?
அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க, சந்தோஷம். இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இந்து முன்னணி தேவையா? இந்துக்களுக்கு வாதாட போராட பயந்து பேச ஒரு இயக்கம் தேவையா? இதை தான், இந்த கேள்வியை தான் நாங்களும் கேட்டுட்ருக்கோம் ஆரம்பித்த காலத்திலிருந்து. ஏன் அப்படின்னு சொன்னால், உலக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாய்கள் தான் வாலாட்டும். ஆனால் இந்த நாட்டில் வாலு நாய் ஆட்டிகிட்டு இருக்கு. என்ன காரணம்? உலக நாட்டில் பெரும்பான்மையர் சிறுபான்மையர் அடக்கி வச்சிருப்பான். ஆனால் இந்த நாட்டில் என்ன துரதிருஷ்டம்னு சொன்னால், இது மதசார்பற்ற நாடுன்ற போர்வையில் மதத்துக்கு ஒரு சட்டம் வச்சு சிறுபான்மையர்களுடைய வாலாட்டம் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால இந்துக்கள் இன்னைக்கு மூன்றாம் தரம் குடிமக்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். கருவை அறுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்துக்களுக்கு. இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று கேட்டால் எந்த அரசியல்வாதியும் முன் வருவதில்லை. அரசியல்வாதி ஓட்டுக்காக மட்டுமே காலை பிடிக்கிறான். ஆனால் ஓட்டு முடிந்த பிறகு இந்துக்களை பற்றி சிந்திப்பதில்லை. அதனால் இந்துக்களுக்காக வாதாட போராட பயந்து பேச ஒரு இயக்கம் வேணும். அதுதான் இந்து முன்னணி இயக்கம். எங்கள் ஐயா வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா 1980 இந்த இயக்கம் ஆரம்பித்தார். அன்னைக்கு என்ன நிலைமை? கடவுளை திட்டினா, கடவுளை ரோட்டில் போட்டு உடைச்சா கேட்கறதுக்கு நாதி இல்லை. கோர்ட்டில் கேஸ் வருது, விநாயகரை வீதியில் போட்டு உடைக்கிறான், ராமருக்கு செருப்பு மாலை போடுறா, ராமசாமின்றவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ராமசாமி வழக்கு கொடுக்குறாரு. ஆனால் இப்போ இருந்த நீதி அரசர் என்ன சொல்கிறாரு? யார் மனதும் புண்படலை, பஸ்ஸு கண்ணாடி உடைக்கலை, ரோடு மறியல் பண்ணலை, போராட்டங்கள் பண்ணலை, உண்ணாவிரதம் இல்லை, பப்ளிக் பொருள் எதுவும் சேதாரமாகலை, பெரிய கலவரங்கள் வெடிக்காதனால ராமருக்கு செருப்பு மாலை போட்டதும் ரோட்டில் போட்டு உடைச்சதும் தப்பு இல்லைன்னு சொல்லி நீதி அரசர் சொன்னார். அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்து முன்னணி. இன்னைக்கு இந்துக்களுக்காக வாதாட போராட பயந்து பேச தூங்கிட்டு இருக்க இந்துவை ஏப்ட்டு விட்டது, உசுப்பி விட்டது யாருன்னு சொன்னா இந்து முன்னணி தான். அதனால இந்து முன்னணின்னு ஒரு இயக்கம் இல்லைன்னு சொன்னா இங்கே இந்துக்கள் மூன்றாவது தர குடிமக்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிற்கு தேவை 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 இந்து முன்னணி.
இந்து அறநிலைய சமயத்துறை கோயில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்துன்னு இருக்கீங்க. அப்படி கோயிலை விட்டு வெளியேறினா அந்த நிர்வாகத்தை யார் பார்ப்பா?
சார் இது என்ன காமெடியாக இருக்குது சார். என்னைக்கு சார் அறநிலைத்துறை வந்தது? ராஜராஜ சோழன் கட்டினது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கோவிலை பார்த்ததுக்கு அறநிலைத்துறையா சார் வந்தது? வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை அடிமைப்படுத்துறதுக்காக கோவிலை தன் கையில் வச்சுக்கிட்டு இருந்தான். அது வெள்ளைக்காரனை அமுச்சு விட்டுட்டோம், இந்த கொள்ளைக்காரங்கிட்ட மாட்டிக்கிச்சு. ரிட்டையர்டு ஜட்ஜிஸு, பெரிய பெரிய அதிகாரிகளாக ரிட்டையர்ட் ஆனவங்கெல்லாம் வச்சு ஒரு தனிமை குழு அமைச்சு அதுக்கு வாரியம் அமைச்சு அதில் போடலாம், தப்பு இல்லை. இன்றைக்கி மசூதி எப்படி இருக்குது, சர்ச்சு எப்படி இருக்குது? சர்ச்சு வந்து கிறிஸ்தவ அறநிலைத்துறைன்னு இருக்கா? இஸ்லாமிய மசூதி அறநிலைத்துறைன்னு வச்சிருக்கியா நீ? இந்து கோயிலை மட்டும் ஏன்டா அறமே இல்லாத அறநிலைத்துறைன்னு வச்சிருக்க? இதனால தான் கேள்வி கேட்குறோம். ஒரு மதசார்பற்ற நாடுன்னு சொன்னால் முஸ்லீமுக்கு ஒரு நியாயம், கிறிஸ்தவனுக்கு ஒரு நியாயம், இந்துக்கு ஒரு நியாயமா? 80% இருக்கிற இந்துக்கள் நீங்களே சொல்லிருக்கீங்க. 80-85% இருக்க இந்துக்களுக்கு என்ன நிலைமை? கோவிலில் செருப்பு விட்டா காசு, மொட்டை அடித்தா காசு, பொங்கல் வச்சா காசு, துணி கொடுத்தா காசு, காசு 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 காசு, எல்லாத்துலேயும் காசு. இது எங்கே பார்த்தாலும் உண்டியல், பணம் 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 கொள்ளை அடிக்கக்கூடிய ஒரு கோவில் கூடாரமாக மாறுது. பராசக்தியில் உங்கள் அப்பா சொன்னார், இந்த முதல்வருடைய அப்பா ஒரு கவிதை எழுதினார் படத்தில், கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, கோவில் கொடியவரின் கூடாரமாக மாறக்கூடாது சொன்ன. இன்னைக்கு என்ன நிலைமை? கருணாநிதி வசனம் எழுதிட்டு அவரே தான் பண்ணாரு, கோவில் கொடியவரின் கூடாரமாக மாற்றிட்டு போயிருக்காரு. இதை இந்து முன்னணி கண்டிக்குது. இதை தனி வாரியத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். Retired judges, retired IAS officer, IPS ஆஃபீஸர்கிட்ட நியமித்து இந்த கோவில்களை கொடுத்து தனி வாரியமாக அமைக்கணும்.
இந்து முன்னணி என்ற இயக்கம் வந்து பொதுமக்களிடையே வந்து ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்குதுங்க. இதை பெறத்துக்கான முயற்சி என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள்?
சார், இந்து முன்னணி அப்படின்னு சொன்னால் இந்து முன்னணி எதுவும் இந்துக்களுக்கு அப்பாற்பட்டதெல்லாம் இல்லை. நாதி இல்லாத இருந்தது இந்துக்களுக்கு. இந்துக்களை ரோட்ல போட்டு அடித்தா கேட்கறதுக்கு நாதி இல்லை. திமுக காரன் வரமாட்டான், அண்ணா திமுக காரன் வரமாட்டான், காங்கிரஸ்காரன் வரமாட்டான், கம்யூனிஸ்டுக்காரன் வரமாட்டான், எவருமே வரல, எந்த அரசியல்வாதியும் வரல. இந்துக்கு ஒரு பிரச்சனை சொன்னா ஓடோடி வந்து குரல் கொடுத்தது இந்து முன்னணி. இதுவரையும் உயிர் தானம் பண்ணது 100க்கும் மேற்பட்டவர்களை உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறது இந்து முன்னணி. இது நெருப்புல பூத்த பூ, வெயிலுக்கெல்லாம் வாடாது சார், வெயிலுக்கு வாடாது. இது நெருப்புல பூத்த பூ. ஏன்? தர்மத்திற்காக வேலை செய்கிறோம். தர்மம் காக்க அதர்மம் அகற்ற இந்து முன்னணி தான் எங்களுடைய இந்து முன்னணி லோகோலே இருக்கும் பாருங்க. தர்மத்தை காக்கிறதுக்காக நாங்கள் வேலை செய்கிறோம். தர்மம் நம்ம காப்பாற்றினால் தர்மம் நம்மை காப்பாற்றும். இந்த சமுதாயம் ஒட்டுமொத்த பலாயிரம் கணக்கான பேர், பல லட்சம் பேர் இன்னைக்கு இந்து முன்னணியில் இருக்காங்கன்னு சொன்னால் இந்து குடும்பங்கள் இதெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்தில் மாறி போச்சு. ஹிந்துன்னு சொல்லிக்காத இருந்த காலகட்டத்தில் இன்னைக்கு ஹிந்துன்னு சொல்லிக்க வச்சது இந்து முன்னணி. நல்லா புரிஞ்சுங்க. கோவில்கள் பலாயிரம் கோவில்களை காப்பாற்றப்பட்டது இந்து முன்னணி. ஆயிரக்கணக்கான கோவில்களை முகலாயர்கள் படையெடுப்பில் இடிச்சா. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு?
அரசியல்வாதி, கடவுள் நம்பிக்கை இல்லாத அரசியல்வாதி வந்து பல ஆயிரம் கோவில்களை இடிக்க வந்தான். இடிக்க வந்ததெல்லாம் தடுத்தது இந்து முன்னணி. கோவில்களை இடிக்க வந்ததை தடுத்தது இந்து முன்னணி. கோவில்களை கட்டினது இந்து முன்னணி. கோவில்களை காப்பாற்றுவது இந்து முன்னணி. ஹிந்துன்னு சொன்னால் தலை நிமிர்ந்து செல்லணும்னு சொன்னது இந்து முன்னணி. அதனால் இந்து சமுதாயம் இந்து முன்னணியும் வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான்.
இந்து முன்னணின்ற இயக்கம் மற்ற சிறுபான்மையினர் மதத்துக்கு வந்து அச்சுறுத்தலாவோ இல்லை வந்து எதிராகவோ இருக்குது அப்படின்ற மாதிரி மக்களுடைய பரவலாக கருத்து இருக்குது. அது வந்து உண்மைதானா அப்படின்றத உங்கள் வாயிலாக சொல்லுங்கள்.
சார், கையில் இருக்க புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. ஹிந்துக்களுக்கு வேணும்னா மற்ற மதத்தினர்களுக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கலாம். ஆனால் ஹிந்துக்களுக்காக இல்லை, இந்து முன்னணியால் மாற்று மதத்தினருக்கு அச்சுறுத்தல் எங்கேயாவது ஒரு இடம் சொல்ல முடியுமா? ஏன் அப்படின்னு சொன்னால் பாதிப்பு யாரால் வருது பாருங்க. அடித்தவன் இருக்க அழுபவனுக்கு அருகுறை சொல்கிற ஞானிகள் தான். ஏன்னா அடி வாங்குறவன் நம்ம இந்து முன்னணிக்காரன் தான். இதுவரையிலும் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வியே முரண்பாடாக இருக்குது. அதனால் நீங்களே சிந்திச்சு பாருங்கள். இதுக்கு நான் எந்த பதில் சொன்னாலும் எடுபடாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், கையில் இருக்க புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை சார்.
இந்து முன்னணி இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு சவால் விடுக்கிற துணியிலே எல்லா டைம்லையும் பேசுகிறாங்க. அவ்வளோ அடக்குமுறைகளை வந்து உங்கள் மேலே ஏவுறாங்களா காவல்துறை?
சார், காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக மாறும்போது தான் சார் பிரச்சனை வருது. காவல்துறை காவல்துறையாக இருந்தால் தப்பே இல்லைங்க. வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்த்தா தப்பே இல்லைங்க. இன்றைக்கி பாருங்கள், ஒரு திமுககார ஒருத்தர் பிரச்சனைன்னு சொன்னால் உடனே அவர் மேலே வழக்கு போடுறதில்ல. இதே வேறு யாருன்னா வழக்குன்னா உடனே போலீஸ் ஓடி போய் அவன் வீட்டில் போய் ராத்திரி போய் 3 மணிக்கு ராத்திரி ஏப்பிட்டு வந்து கேஸ் போடுது. இது எந்த வகையில் நியாயம்? எத்தனையோ கேஸு. சனாதானத்தை ஒழிப்பேன்னு சொன்னார், கொசுவை டெங்கு மேலே ஒழிப்பேனார். உதயநிதி மேலே எவ்வளோ வழக்கு கொடுத்தாங்க, அந்த வழக்கு எடுத்தாங்களா பாருங்கள். எந்த காவல்துறையும் அது இல்லையே. கூம்பாக இருந்தால் மசூதி, எல்லாம் நீட்டாக இருந்தால் சர்ச்சு, அசிங்க அசிங்கமான பொம்மை இருந்தால் கோவில்னு சொன்னார் திருமாவளவன். ஒரே ஒரு வழக்கு இந்த காவல்துறை எடுத்ததுங்களா? நீ என்ன வேணாலும் பேசலாம், திமுகவின் கூட்டணியாக இருந்தால் என்ன வேணாலும் பேசலாம், அவர்கள் மேலே வழக்கு எடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு யூடியூப்லேயோ ஒரு சேனல்லையோ ஏதாவது ஒன்று போட்டோம்னு வச்சுங்க, உடனே கைது பண்ணு. ராத்திரி 12 மணிக்கு 1 மணிக்கு காவல்துறை வந்து எடுக்குது. ஏன்னா எஃப்ஐஆர் கூட போட வேண்டாம் சார், ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்கறதுக்கு காவல்துறையுடைய முதுகெலும்பு இல்லைன்னும் போது வேதனையாக இருக்குது. அப்போ நம்ம தட்டி கேட்குறோம், சட்டம் இருக்குது, வழக்கு கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. சட்டத்தின்படி நாங்கள் போராடுகிறோம். அது உங்களுக்கு தவறாக தெரிந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல.
ராமர் கோயில் பிரதிஷ்டை, 370 சட்ட நீக்கம், இதெல்லாம் வந்து சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்த வகையில் அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து பெரும் நாட்டை மத சார்பு இல்லாமல் நாட்டை மத நாடாக ஆக்கிறதுக்காக ஒரு அச்சாரமாக இந்த இயக்கம் செயல்படுதா?
சார் என்ன சார் இது? ராமர் கோயில் பிரதிஷ்டை அன்னைக்கு கோவிலில் அன்னதானம் போடக்கூடாது, டிவி போடக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது சொன்னால் இதெல்லாம் அரசா? இதெல்லாம் இந்த அரசு எவ்வளோ கேடுகட்ட அரசுன்னு நீங்களே புரிஞ்சுங்க. அன்றைக்கே நீதி அரசர் சொல்லிட்டார், உடனே எல்லாரும் போடணும், டிவி போடணும், பிரசாதம் போடணும், அன்னதானம் போடணும், பூஜை நடக்கணும், யாரும் தடை விதிக்கக்கூடாது. தடை விதிச்சா அரசாங்கமே இருந்திருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நீதி அரசர் கோபம் அடைஞ்சிட்டார். என்ன காரணம் பாருங்க, ராமண பிரச்சனையா இவங்களுக்கு, இல்லை இந்து மதம் பிரச்சனையா, இல்லை கோவில் பிரச்சனையா? கோவிலில் கொள்ளை அடிக்கிறான், உண்டியல் பணத்தை கொள்ளை அடிக்கிறதுக்கு அரசியல்வாதி உள்ள இருக்கான். கோவில் உண்டியல கொள்ளை அடிக்கிறதுக்கு அரசியல்வாதி இருக்கான். ஆனா கோவில்ல பூஜை பண்ணா தப்புன்னு சொல்றான். சனாதனத்தை ஒழித்தே தீருவோம். என்னடா சனாதனம்? இதுவாடா சனாதனம்? மாற்றான் தோற்றத்து மல்லிகையில் மனம் உண்டு சொன்ன அண்ணாதுரை செத்து போன தேவச சாப்பாடை கோவில்ல போடுறான், உண்டியல் பணத்தை எடுத்து. மக்கள் பக்தர்கள் போடுற பணத்தை புண்ணிய புருஷன் ராமனுக்கு பூஜை பண்ண போடக்கூடாதுன்றான். இங்க எங்க பிரச்சனை? புண்ணிய புருஷனா இருக்கிறதுனால ராமனுக்கு பூஜை இல்லை. மாற்றாந்தோட்டத்து மல்லிகையில் மனம் இருக்குன்னு சொன்னதுனால அண்ணாதுரை ஒரு பொம்பளை பொறிக்கின்றதுனால அவருக்கு தவச சாப்பாடு கோவிலில் போடுறாங்க. இது நியாயம்தானா? சிந்திச்சு பாருங்க. யாரை வச்சு போட்ட, யாருடைய அப்பா வீட்டு காசு? திமுகவுடைய காசா, திகாவுடைய காசா, இல்லை அண்ணாதுரை குடும்ப காசா? ஆடல் பாடல்லாம் எங்கடா போடுற? கோவிலில் வச்சு போடுற. இதை கேட்கறதுக்கு நாதி இல்லையா? இதுக்கு தான் இந்து முன்னணி போராடி கொண்டிருக்கிறது. எல்லா கோவில்லையும் பூஜை புனஸ்காரங்கள் அத்தனையும் அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு, ராமருடைய பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு எல்லாமே செய்யப்பட்டது. யார் வச்சு அச்சுறுத்தலுக்கும் இந்த அரசாங்க அச்சுறுத்தலுக்காகலாம் இந்து முன்னணி பயப்படாது. நல்லா புரிஞ்சுங்க. கோவிலில் சாமி கும்பிடுறது தப்புன்னு சொன்னால் மனிதன் வாழறதே தவறு. நாங்கள் சொல்கிறோம்.
இந்துக்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரை என்ன?
இந்துக்கள் இந்துக்களாக இருந்தால் போதுங்க. சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் எல்லாமே ஒரு மனிதனுக்கு இருக்கணும். அவன் தான் நல்லது. இன்றைக்கி இந்துவை வந்து வேசி மகன் சொல்கிறான், ஏன்னா நமக்கு கோபம் வர மாட்டேங்குது. இந்துவை தாசி மகன் சொல்கிறான், கோபம் வர மாட்டேங்குது. இந்து மதம் இல்லை, அதை கொசு போல் அழிக்கணும்னு சொல்கிறான், கோபம் வர மாட்டேங்குது. கோவில்களை இடிக்கணும்னு சொல்கிறான், கோபம் வர மாட்டேங்குது. நம்ம இந்துவை மட்டுமே கேவலமாக பேசுகிறான், கோபம் வர மாட்டேங்குது. பல பேர் திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நம்ம சாமியை திட்டிகிட்டே இருக்கான், நம்ம மதத்தை திட்டுறான், நமக்கு கோபம் வரல. ஒரு வேட்டி அவுந்துடுச்சின்னு சொன்னால் யாரையாவது கேட்போமா, ஐயா என் வேட்டி அவுந்துடுச்சு கட்டலாமா அப்படின்னு கேட்க மாட்டோம். ஏன்? நம்ம மான மரியாதை போய்டுன்னு சொல்லி எடுத்து நம்ம கையெழுத்து வேட்டியை கட்டுவோம். அது மாதிரி நம்ம சாமியோ நம்ம மதத்தையோ ஒருத்தன் திட்டுறான்னு சொன்னால் உடனடியாக நீங்கள் பதில் தாக்குதல் நடத்தணும். அது யாராக இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. இதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை.